வணக்கம் நண்பர்களே, அழகிய வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. லைன் வீடுங்க. முப்பத்தி மூணு அடி தாரோடு ஃபேஸ்லேயே எல்லாமே ஈஸ்ட் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. வீடு அமைப்பு நார்த் பார்த்து வாசல் இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிச்சன் பத்துக்கு எட்டு சைஸில் கிச்சனுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருப்பாங்க. கிச்சன் ஃபுல்லாக மாடல் கிச்சனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு இதே மாதிரிலாம் ஃபர்னிச்சர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பதினாறுக்கு பத்தில் ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டுங்க. இன்னொரு பெட்ரூம் பதினாறுக்கு பத்து, அதுக்கும் ஒரு அட்டாச் டாய்லெட்டு கொடுத்துருக்குங்க. இந்த வீட்டுக்கு இபி லைன் இருக்குங்க, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஒரு கார் பார்க்கிங் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸும் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு லட்சம் ஃபுல்லி ஃபர்னிச்சருங்க. கிச்சன் மட்டும் மாடலேஷன் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வருங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க கீழ்கண்ட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
முத்து.